ஹலோ வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
என்ன இந்த வாரம் மாடுகளே காணோம், எல்லாம் கொடுத்துட்டீங்க.
மாடெல்லாம் கொடுத்துட்டுங்க.
இந்த வாரம் எவ்வளோ கொண்டாந்தீங்க? அந்த அளவு தானே கண்ணுகள் ரொம்ப கம்மியாக வச்சுக்கிறீங்க.
அண்ணா கொடுத்துட்டுங்கண்ணா.
கொடுத்துட்டீங்க. எவ்வளோ கொண்டாந்தீங்க இந்த வாரம்?
37ங்க.
37 கொண்டாந்தீங்க. 37 கொடுத்துட்டீங்களா?
ஒரு 4-5 கன்று இருக்குதுங்க.
4-5 மட்டும் நிற்கிது.
ஆமாங்க.
ஓகே ரைட். இந்த வாரம் வியாபாரம் பரவாயில்லைங்களா?
ஆ பரவாயில்லைங்கண்ணா.
எப்படிண்ணா என்ன ரேட்ண்ணா இந்த வாரம் எல்லாம் ஓரளவுக்கு
கொஞ்சம் ஸ்பீடாக விற்கிதுங்க.
ஸ்பீடாக வந்துங்க.
ஆமாங்க.
ஓ சூடாகுது. Okay right.
எல்லாம் மழை பெய்யங்காட்டிங்க.
ஆமாம், கொஞ்சம் நேரத்தில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கலாம். இன்றைக்கி லேட் ஆயிடுச்சு.
ஆமாங்க.
Okay right. எங்கே நம்மளுதாண்ணா?
இது நம்மளுதுங்க, அது கொடுத்தாச்சுங்க.
கொடுத்தாச்சுங்க. ஓகே, என்ன விலைங்கண்ணா கொடுத்தீங்க?
ஆமாங்க. ரெண்டும் 13 ரூபாய்க்கு கொடுத்துருக்குங்க.
ஓ ஜோடி 13 ரூபாய்க்கு கொடுத்துக்கிறீங்க.
ஆமாங்க.
Okay right. Okay, நம்மளுக்கு கண்ணுகள் வேணும்னா என்ன புதன்கிழமை வரலாங்களா? நம்மளுக்கு புதன்கிழமை காலையில் எங்கே வரலாங்க?
புதன்கிழமை காலையில் வரலாங்க. புதுப்பாளையம் அந்தியூர்.
புதுப்பாளையம் அந்தியூர். உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு வரலாங்க.
ஆ பண்ணிடலாம்.
அதாவது அன்றைக்கி வந்து லோடு இறங்கும்.
செவ்வாய்க்கிழமை நைட்டே வந்துடுங்க.
சரிங்க.
புதன்கிழமை காலையில் வரணும்.
புதன்கிழமை காலையில் சந்தை வேறு சந்தைக்கு இது போவீங்களா இல்லை?
எல்லா சந்தைக்கு போவாங்க. அங்கங்கே வண்டி நமக்கு மாமூலாக மாடு கொண்டாந்து இறக்குறீங்க, இறக்கிடுவாங்க.
சரி ரைட் ரைட். Okay right. நம்மளுக்கு கான்டாக்ட் பண்ணோன்னா கான்டாக்ட் நம்பர் இருக்காண்ணா?
99ங்க 440 89 762ங்க.
99 440 89 762. பேர் வெங்கடேஷ், வெங்கடாச்சலம்.
ஆ பூக்காரர்.
பூக்காரனா தெரியும் எல்லாத்துக்கும். ஓகேங்கண்ணா. நம்மளுக்கு இன்றைக்கி மாடுகள் கண்ணுக்குட்டியெல்லாம் சேல்ஸ் ஆயிடுச்சு. வளர்ப்பு கன்று வேணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆ பண்ணலாங்கண்ணா.
Okay right. நான் அடுத்த வாரம் தான் பார்க்க முடியுமா? சனிக்கிழமை அந்தியூர் வந்தால் சனிக்கிழமை இல்லை ஞாயிற்றுக்கிழமை காலையில் பண்ணலாம்.
ஆமாங்க. காலையில் நேரமாக வரணுங்க, இல்லைன்னா எல்லாம் விற்றுருங்க நம்மளுக்கு.
வித்துரும்.
எல்லாம் வியாபாரிகளே முக்கால்வாசி வாங்கிக்குவாங்க நம்மக்கிட்ட.
ஓகே ரைட். வாங்கிட்டு போயிடுறாங்க. வளர்ப்பு கன்று நிறையா இருக்குது நம்மகிட்ட.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. நேரில் வந்து பார்க்கணுன்னா உங்களுக்கு ஃபோன் பண்ணிட்டு வரலாம்.
ஃபோன் பண்ணிட்டு வரலாங்க.
ஓகே தலைவா. இன்னைக்கு சந்தைக்கு ரொம்ப லேட்டாக வந்துட்டதுனால இருக்கிற எல்லா மாடுகளும் விற்று போச்சு. இருக்கிற மாடுகள் மட்டும்தான் இருக்குது. இருக்கிற அனைத்து மாடுகளும் சேல்ஸ் ஆயிடுச்சு. சண்டையே வெறிச்சோடி கிடக்குது இன்றைக்கி. இந்த கன்றுகள்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கி கட்டி வைக்கிறாங்க. சேல்ஸ் வாங்கிட்டாங்க. வாங்கி அவங்க கொண்டு போகிறக்காக கட்டி வச்சுக்கிறாங்க இந்த மாடுகள்லாம். என்ன விலைங்கண்ணா வருதுங்க?
அண்ணா 22 ரூபா வரும்.
22 ரூபா. வண்டி காலையாண்ணா? வண்டிக்குமா?
ஆ வண்டிக்கு.
ரேக்லா வண்டிக்கா வேணுங்கண்ணா?
ஆ ரேக்லாங்க.
மலை மாடுங்களாண்ணா?
ஆ மலை மாடு.
எந்த ஊருங்கண்ணா அது?
இது வந்து கர்நாடகா டைப் வரும்.
ஓ கர்நாடகாலாம் கொண்டு வந்துருக்கிறீங்க. ஓகேங்கண்ணா. 22 ரூபா சொல்கிறீங்க.
22 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஓ வாங்கி வைக்கிறீங்க. ஓகே ரைட். ஃபிக்ஸட் ரேட்டு 22 ரூபாய்க்கு வாங்கி வைக்கிறீங்க. என்ன கர்நாடகா சைடு ரேக்லா இருக்காண்ணா? ம் இருக்குங்க. சரி.